சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. நாளை வரக்கூடிய தேய்பிறை சஷ்டியில் கேட்ட வரங்களை கொடுக்கக்கூடிய முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லுங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்ட வரம் நிச்சயம் முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுத்து அருள் புரிவார். அதை பற்றின தெளிவான தகவலை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த ஆன்மீக தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதோட நம்மக்கிட்ட வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள் இந்த புக்ஸ் எல்லாமே நம்ம ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணியோ இல்லை கால் பண்ணியோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 2025 ஜூலை மாதத்துடைய தேய்பிறை சஷ்டி நாளை ஜூலை 16 புதன்கிழமை அன்று வர உள்ளது. இந்த புதன்கிழமையில் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி, பொதுவாக தேய்பிறையில் நம்ம வாழ்க்கையில் தீர வேண்டிய கஷ்டங்களை நினைத்து நம்ம வழிபாடு செய்யணும். இந்த தேய்பிறை சஷ்டியில் நீங்கள் முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்யும்போது வீட்டில் இருந்தபடியும் நீங்கள் கோவிலுக்கும் சென்று வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி செய்யும்போது முருகப்பெருமானுடைய இந்த ஒரே ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. கண்டிப்பாக கேட்ட வரங்களை நிச்சயம் முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுத்து அருள் புரிவார். முருகப்பெருமானுக்கு பிடித்தமான செவ்வரளி மாலை நீங்கள் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைய தினம் என்ன நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்ய முடியுமோ அதை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானுக்கு உரிய வெற்றிலை தீபம், 6 வெற்றிலை தீபம் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்க, இப்போ நம்ம என்ன மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் தினமுமே சொல்லுங்க. குறிப்பாக முருகப்பெருமானுக்கு உரிய விரத நாட்களில் சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்க, ஓம் நமோ குமாராய நமக, ஓம் நமோ குமாராய நமக. இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் தினமும் சொல்லுங்க. முருகப்பெருமானுக்கு உரிய விரத நாட்களில் ஒரு 108 முறை சொல்லுங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டங்கள் தடைகள் இருந்தாலும் அது அத்தனையும் முருகப்பெருமான் விளக்கி நீங்கள் கேட்ட வரங்களை நிச்சயம் உங்களுக்கு கொடுத்து அருள் புரிவார். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. Thank you all.